எந்த செக்டர் எடுத்தாலும் Tamilnadu தான் முன்னணி மாநிலம். இங்கே இருக்கக்கூடிய பல முதலீட்டாளர்களும் Tamilnadu டில் தாங்கள் பெற்ற பாசிட்டிவ் அனுபவங்களை மற்ற முதலீட்டாளர்கள் கூட நீங்கள் ஷேர் பண்ணாலும் தான் எங்களுடைய வெற்றி இன்றைக்கு சாத்தியமாகிருக்கு. அதுக்காக இந்த நேரத்தில் அவங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். மொத்தத்தில் உங்களுடைய வளர்ச்சி தான் எங்களுடைய மகிழ்ச்சி. குறிப்பாக இன்றைய மாநாட்டில் தூத்துக்குடி முதலீட்டாளர் மாநாட்டில் ஒப்பந்தம் போட்ட கேனஸ் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தோட திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். இங்கிலாந்து பயணத்தில் அஸ்ட்ரா செனகா நிறுவனத்தோட உலகளாவிய திறன் மைய விரிவாக்கத்துக்காக ஒப்பந்தம் போட்டோம், அது துவக்கி வைக்கப்பட்டிருக்கு. ஜெர்மனி நாட்டு பயணத்தில் நார் பிரேம்சே நிறுவனத்தோட போட்ட ஒப்பந்தத்துக்கான உற்பத்தி ஆலைக்கு சிப்காட் மாம்பாக்கத்தில் அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். டாபர் நிறுவனத்தோட முதல் தென்னிந்திய ஆலைக்கு திண்டிவனத்தில் அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். 2024 உலக முதலீட்டாளர் மாநாட்டில் போட்ட ஒப்பந்தத்தின்படி ராமநாதபுரம் மாவட்டம் வாலி நோக்கத்தில் டாடா சால்ட் நிறுவனத்துக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். கோவை முதலீட்டாளர் மாநாட்டில் ஜான்சன் எலக்ட்ரிக் நிறுவனத்தோட போட்ட ஒப்பந்தத்துக்கு ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் பணப்பாக்கத்தில் அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். மின்னணு துறையில் முன்னணி நிறுவனமாக இருக்கக்கூடிய VVDN நிறுவனம் பொள்ளாச்சியில் சுற்று வட்டார பகுதி பெண்களுக்கு பயிற்சி அளித்து பணி வழங்க உள்ள நிறுவனத்தை நிறுவியிருக்காங்க. இப்படி Tamilnadu டில் தன்னுடைய பயணத்தை தொடர உள்ள அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். இந்த நேரத்தில் நான் உங்ககிட்ட வைக்கிற வேண்டுகோளெல்லாம், சாதனைகளை செய்யக்கூடிய எங்கள் திராவிட மாடலோட சேர்ந்து உங்களுடைய பயணத்தை தொடருங்க. புது திட்டம் தொடங்கணும்னு உங்களுக்கு ஐடியா வந்தாலே அது Tamilnadu டில் தான் தொடங்கணும் என்ற எண்ணம் வந்து உங்களுக்கு சேரும். உங்களுக்கு எப்படி டார்கெட் இருக்கோ அது மாதிரி எங்களுக்கும் 2030ஆம் ஆண்டுக்குள்ளே $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை அடையணுங்கிற டார்கெட் இருக்குது. எனவே நிறைய முதலீட்டாளர்களை Tamilnadu டை நோக்கி அழைச்சிட்டு வாங்க. உங்கள் டார்கெட்டையும் எங்கள் டார்கெட்டையும் அடைய இணைந்து பயணிப்போம், வெல்வோம் ஒன்றாக. நன்றி, வணக்கம்.